Welcome to studio news. இருக்கோம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் மேலும் நிறைய சிக்கல் வந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த கொடநாடு வழக்கே பார்த்தீங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளோட வங்கி கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பக்கம் சிக்கலாக இருந்தாலுமே, அண்ணாமலை பார்த்தீங்கன்னா கடைசியாக லண்டன் போகிறதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி தற்கொலை கூறி பேசி போயிட்டார். ஸோ அண்ணாமலை மேலே பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடம் வந்து ஒரு கோவத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ எச் ராஜா பார்த்தீங்கன்னா செயற்குழு குழு உறுப்பினராக தலைவராக இருக்கார். அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எந்த முடிவுமே பார்த்தீங்கன்னா தலைவர்கிட்ட கேட்காமலே இந்த ஆன்லைனில் இப்போ கேட்டிருக்கலாம், ஃபோனில் போட்டு கேட்டிருக்கலாம் தலைவர்கிட்ட, அண்ணாமலைகிட்ட. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே கேட்கல. ஸோ இப்போ எச் ராஜாவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக தலைவர் ஆகணுன்ற ஒரு ஆசை வந்துருச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய ஆவணங்கள் பார்த்திங்கன்னா அண்ணாமலை வந்து தன்னோட அறையில் வச்சுருக்கதா சொல்கிறாங்க. அதெல்லாம் பூட்டு போட்டு பார்த்திங்கன்னா சாவியை வந்து அவங்க வீட்டிலே கொடுத்துட்டு போயிட்டாங்க, அண்ணாமலை வீட்டில். ஸோ அதிமுக பாஜக கூட்டணி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காண்டி தான் கடைசி கொளுத்தி விட்டு போயிட்டார். யார்? அண்ணாமலை பார்த்தீங்கன்னா எடப்பாடியை பார்த்து வந்து தற்கொலை கூறியும் பேசி போயிட்டார். ஸோ இந்த ஒருங்கிணைப்புக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்கல்ல எச் ராஜா இவங்களுக்கெல்லாம். ஸோ அதெல்லாம் போட்டது பார்த்திங்கன்னா அரவிந்த் மேனன் சொல்கிறாரு. இவர் பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா ஒடிசாவுக்கு பார்த்திங்கன்னா பொறுப்பாளர் இருந்தார். இப்போ மகாராஷ்டிராலேருந்து மாற்றி அப்படியே தமிழ்நாட்டுக்கு மாற்றி விட்டாங்க. ஸோ இவர் செலக்ட் பண்ண நபர்கள் பார்த்திங்கன்னா எச் ராஜா இவங்கெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்கல்ல, அதெல்லாம் தமிழிசை யாருமே இல்லை. ஸோ பிராமணர் கட்சிக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதுக்காண்டி பார்த்திங்கன்னா பிராமணருக்கு பார்த்தீங்கன்னா மாமூலாக போ ஓட்டு போடுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா திருப்பியும் போடணும் அப்படின்ற எண்ணத்துக்கு பார்த்திங்கன்னா பிஜேபி வந்திருக்கு. அதனால தான் பார்த்திங்கன்னா எச் ராஜாவை சூஸ் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. எச் ராஜாவுக்கு பார்த்திங்கன்னா இந்த பதவியில் உட்காந்துட்டு அந்த மூணு மாதத்தில் பார்த்திங்கன்னா எப்படியா தலைமையை கரெக்ட் பண்ணி அப்படியே அந்த நிரந்தரமாக இந்த பதவியில் உட்காந்துடணும்னு சொல்கிறது தான் பார்த்திங்கன்னா எச் ராஜா எண்ணமாக இருக்குது. இதை வந்து அண்ணாமலை பார்த்திங்கன்னா மேலும் வந்து இதே சூழ்நிலை பின்னாடி சந்திச்சுட்டு வந்தா அண்ணாமலை இப்போ டே வெளிநாட்டில் இருந்தாலுமே அவங்கள ஆதரவாளர்கள்லாம் மாற்றுறதுக்கு மாவட்ட நிர்வாகிகள்லாம் இருப்பாங்களா, மாவட்ட செயலர்லாம் மாற்றுறதுக்கான முயற்சியில் பார்த்திங்கன்னா எச் ராஜா ஈடுபட்டிருக்கதா சொல்கிறாங்க. திடீர்னு கவர்னரை போய் மீட் பண்ணுறது இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு லெவலில் அதிர்ச்சி தந்திருக்கு. ஸோ அப்படியே மாறுச்சுன்னா கட்சியை விட்டு பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் மதிக்கல பட்சத்தை வந்து கட்சியை விட்டு வெளியேறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. வேறு கட்சியில் இணைய மாட்டார், புது கட்சி அண்ணாமலை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. சசிகலா பார்த்திங்கன்னா ஸ்வீட் பாக்ஸை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சீக்கிரம் தான் தருன்றாங்க. அதே மாதிரி நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு மனநிலை இப்போ இல்லை, எல்லாரையும் மாறிட்டாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை பெரிய லெவலில் மதிக்கிறதில்ல, பொதுச் செயலாளர் இல்லைன்ற மாதிரி தான் ஒரு டோனில் தான் இப்போ இருக்குது. ஏதாச்சும் அறிக்கை விடும் போதோ பேப்பரில் பார்த்திங்கன்னா பொதுச்செயலான்னு சொல்லிட்டு ரீசெண்டாக போடுறவே இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் இந்த பொதுச்செயலாளர் அவர்களை வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் மனுவில் போட்டிருந்தார். ஸோ இதுதான் இப்போ எடப்பாடி பழனிசாமி சிக்கலாக வருது. எடப்பாடி பழனிசாமி அப்படியே முரண்டு பிடிச்சிட்டு இருந்தால் எடப்பாடிக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் நெருக்கடி கொடுக்குறாங்க. ஒன்று ஓபிஎஸ், இன்னொன்று பார்த்திங்கன்னா சசிகலா. சசிகலா பார்த்திங்கன்னா பொதுக்குழு கூட்டி அவர் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பொதுச்செயலாளர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது டிசம்பர் அப்புறம். இன்னொன்று பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா பொதுக்குழு போட்டிருக்காருல வழக்கு, அந்த வழக்கில் பார்த்திங்கன்னா ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் செல்லுன்ற மாதிரி வந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை உருவாக்கிடும். அப்போ ஒருங்கிணைப்பாளர் போதுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து சி வி சண்முகம், அதே மாதிரி எஸ்பி வேலுமணி, தங்கமணி வச்சு பொதுக்குழு கூட்டி அவர் தன்னோட பலத்தை காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சி வி சண்முகமாக இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்க்க ஆரம்பிச்சதா தகவல் இருக்குது. டெல்லியோட டீலிங்கே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எஸ்பி வேலுமணி டெல்லி டீலிங் பேசும்போது பார்த்திங்கன்னா கட்சியை கைப்பற்றணும், என் பக்கம் கட்சியை வர வைக்கணும், இந்த மாதிரி தான் பேசுவார். சி வி சண்முகம் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்க போகிறோம், அதுக்கு உங்களோட தெய்வ தேவைன்ற மாதிரி பேசியிருக்காங்க. சி வி சண்முகத்துக்கு பார்த்தீங்கன்னா பச்சை கொடி காமிச்சிருக்கதா சொல்கிறாங்க. இப்போ அண்ணாமலை தமிழ்நாட்டை விட்டு போன அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து அந்த கூட்டணியை பேச முடியுன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அதனால தான் அண்ணாமலையை பற்றி விட்டதா சொல்கிறாங்க. பெரிய லெவலில் ரெண்டாக போய் எதுவும் இல்லை. நியூஸில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இஷ்டத்துக்கு போட்டுட்ருக்காங்க. அவர் சும்மா போய் இந்த டூர் போயிருக்காருங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி பேசணும்னா அண்ணாமலை இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்ற மாதிரி. ஆனால் அண்ணாமலைனா தான் பார்த்தீங்கன்னா பாஜக தமிழ்நாட்டு பக்கம் என்னன்னு எந்த கட்சினே மோடி கட்சினே தெரிஞ்சிருக்கு. அப்படின்ற பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை மாற்றுறதுக்கான வாய்ப்பு இல்லை, அதாவது பாஜக தலைவராக. ஆனால் எச் ராஜா முயற்சி பண்ணிட்டு வர்றாரு. படிப்படியாக பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணாமலையுடைய ஆதரவாளராக மாற்றிட்டே வந்தால் நம்ம தமிழக பாஜக தலைவர் ஆரம்பிச்சுட்டு. ஏன்னா எச் ராஜா பார்த்தீங்கன்னா ஓரம் கட்டப்பட்டவர். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெரிய பதவியில் பாஜக வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இப்போ ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ நம்மளுக்கு தெரியும் தமிழிசை, வானதி சீனிவாசன், அதே மாதிரி இங்கிட்டு பொன் ராதாகிருஷ்ணன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன், இவங்க ஒரு ஒரு டீமாக பிரிஞ்சிருக்காங்க. யார் அந்த தலைமை பதவியை கைப்பற்றலாம்னு சொல்லி அண்ணாமலை வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த தலைமை பதவியை கைப்பற்ற முடியாமல் பார்த்தீங்கன்னா திணறிட்டு இருக்காங்க திணறிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவர் பயங்கர பெர்ஃபார்ம் போயிட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. பாஜகன்ற கட்சி வந்து தமிழிசை சவுந்தரராஜனோ பொன் ராதாகிருஷ்ணனோ இல்லை வேறு எந்த பாஜக எல் முருகன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பாஜகன்ற ஒரு கட்சியே தெரியாது. இன்றைக்கி பாஜகன்ற ஒரு கட்சி தெரியுதுன்னா அண்ணாமலை. ஸோ அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா அப்படி அந்த அளவுக்கு சுலபமாக பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக தலைவரிலிருந்து மாற்றுறதுக்கான வாய்ப்பே இல்லைன்றாங்க. டேரெக்டாக அப்படி மாற்றுற ஒரு சூழ்நிலை வந்தாலுமே அது மோடி இன்ஃப்ளூயன்ஸ் போய் பார்த்தீங்கன்னா அது மாற்றுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவருக்கு மிக முக்கியமான பதவி தான் தரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ புது கட்சியெல்லாம் ஆரம்பிக்க மாட்டார். ரெண்டுமே ஃபெயிலியர் ஆச்சு. அதாவது தமிழக பாஜக தலைவர் பதவியும் கிடைக்கல, முக்கியத்துவம் கொடுக்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா புது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது தமிழ்நாட்டில். இது எடப்பாடி பழனிசாமிக்கும் மிகப்பெரிய சிக்கலாயிரும். இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட என்ன பேசுவாங்க, நம்மள தமிழக பாஜக தலைவர் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து இப்போ விளாண்டெல்லாம் இருக்கார், இப்போ நீங்கள் பேசுங்கன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமிகிட்ட பார்த்தீங்கன்னா ஹெச் ராஜா இவங்கெல்லாம் மூவ் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ போய் கவர்னரை மீட் பண்ணார்ல ஹெச் ராஜா, இது வந்து அமித்ஷா மேலிடம் சொல்லி தான் போய் மீட் பண்ணியிருக்காத சொல்கிறாங்க. இதுவே அண்ணாமலைக்கு பிடிக்கல. அண்ணாமலை பார்த்திங்கன்னா ஒரு சில செயல்பாடுகளை வந்து கண்காணிச்சுட்டே இருக்கதா சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து ஹெச் ராஜா என்ன பண்ணுறாரு, ஏது பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நிறைய ஃபைல்ஸ் பார்த்திங்கன்னா அவரோட ரூமில் அறையில் இருக்கதா சொல்கிறாங்க. ரகசிய ஃபைல்ஸ்லாம் அதெல்லாம் பூட்டு போட்டு பார்த்திங்கன்னா அவரே எடுத்துகிட்டு போயிட்டார். தமிழக பாஜக தலைவர் ரூமில் இனி உட்காரவே கூடாது, வேறு யாருமே, ஹெச் ராஜா உட்காந்துருவான்னு சொல்லிட்டு பயம் பார்த்திங்கன்னா அண்ணாமலை இருக்கதா சொல்கிறாங்க. பட் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதே மாதிரி டிடி தினகரனுமே சொல்லியிருக்காரு, அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்காதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. திவாகருமே பார்த்திங்கன்னா வெளிப்படையவே வந்து ஒரு சில எம்எல்ஏக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறீங்களாம் கேட்கும்போது, இல்லைங்க ஒரு முப்பது பட்ட எம்எல்ஏக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு தாங்க இருக்கோம், அது பார்த்திங்கன்னா விரைவில் முடிவு கிடைக்குன்ற மாதிரி. எவ்வளோ நாள் திவாகர் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு மனையில் இருந்தார். இப்போ சசிகலா ஆதரவு மனையில் வந்திருக்காரு. இது மிகப்பெரிய லெவலில் பேசும்பா இருக்குது. அதாவது டிடிவி தினகரன் திவாகர் பிரச்சனை தீர்ந்துருச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள பிரச்சனை தீரலாட்டியும் டெல்லி தலையிட்டா ஒன்றிணைந்த அதிமுகவோட பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சா ஜெயிக்க முடியும்ன்ற அவங்க நம்புகிறாங்க. அப்படி வச்சா மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி விஜய் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டுக்கு இடம் தரல அப்படின்ற மாதிரி பேச்சு இருக்குது. அதே மாதிரி வந்து ராகுல் காந்தியை பார்த்தீங்கன்னா அழைப்பு எடுத்திருந்தார் விஜய் மாநாட்டுக்கு. அவர் இப்போ வரலன்றதை உறுதியாயிருச்சு. திமுகவோட தான் கூட்டணின்றதை பார்த்தீங்கன்னா அவங்க உறுதி செஞ்சுட்டாங்க. இதனாலவே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு ஷாக்கு தான். ஸோ விஜய் கட்சி ஆரம்பிச்சோன்னா விஜய் பக்கம் நிறைய பேர் கூட்டணி வருவாங்க, காங்கிரஸ் வருன்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ அந்த காங்கிரஸ் வரவே இல்லைன்றது இப்போ உறுதியாயிருச்சு. திமுக தான் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்காங்க. திருப்பி அவங்க ஆளுங்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகன்ற மாதிரி தான் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.